Hi நண்பா, welcome to guessing Tamilan. November மாதத்துக்கான follow number கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். நம்ம லாஸ்ட்டாக கொடுத்த அக்டோபர் மாதத்துக்கான follow number என்னங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு நவம்பர் மாதத்துக்கான follow number என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிறத போட்டு வச்சுருங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு கெஸ்ஸிங் வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அது போக நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கான follow number நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இதே நம்ம follow number கொடுத்துட்டுருக்கோம். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் வரைக்கும் கொடுத்துருக்கோம். அதில் நம்ம கொடுத்ததும் எந்த மாதிரி ரிசல்ட் வந்ததுங்கிறத வந்து நான் செக் பண்ணி எழுதி வச்சுருக்கேன். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா சார்ட்டை வந்து இன்னொருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்ம கொடுத்த நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8472ங்கிற மாதிரி ஆல் போர்டு நம்பர் கொடுத்துருந்தேன். அதுலேருந்து வந்து நீங்கள் வந்து விருப்பம் போல் நீங்கள் சிங்கிள் ஏபிஎஸ்சி பிசி ஏபிசி அது போல் வந்து உங்களுடைய கணக்கில் வர நம்பரோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்க்ரீஸ் பண்ணுறது மூலிமா வின்னிங் பர்சன்டேஜும் இன்க்ரீஸ் ஆகுங்கிற மாதிரி வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். அதில் வந்து நம்ம கொடுத்த 8472ங்கிறது லாஸ்ட்டு 30 நாளில் வந்து பார்த்திங்கன்னா 2ங்கிறது 10 நாள் அடிச்சிருக்காங்க. அடுத்து 7ங்கிறது லாஸ்ட்டு 30 நாளில் 11 நாள் அடிச்சிருக்காங்க. 4ங்கிறது 30 நாளில் 7 ரிசல்ட்டில் 4 அடிச்சிருக்காங்க. 8ங்கிறது 30 நாளில் 7 ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம கொடுத்த நம்பர் எதுவும் வராமல் இல்லை, மேக்ஸிமம் நம்பர்ஸ் வந்திருக்கு. இது போக டபுள்ஸில் வந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா 44, 77, 22 அது போல் டபுள்ஸில் வந்து நிறையா தடவை வந்துருந்துச்சு. உங்களுக்கே ரிசல்ட் பார்த்துருப்பீங்க, நான் சொல்லணுன்ட்டு இல்லை. நெக்ஸ்ட்டு ஏபிஏசிபிசியில் ஒரு 4 நம்பர் மட்டும் கொடுத்து ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன். அந்த நம்பர் 84, 48, 72, 27ங்கிற மாதிரி நம்பர் 4 நம்பர் மட்டும் கொடுத்துருந்தேன். அதில் 84ங்கிறது வரல, ரிசல்ட்டில் வரல. நெக்ஸ்ட்டு 48ங்கிறது ஒரு ரிசல்ட்லேயும், 72ங்கிறது ஒரு ரிசல்ட்லேயும், 27ங்கிறது ஒரு ரிசல்ட்லேயும் ஏபிஎஸ்சிபிசியில் பாஸ் ஆகிருக்கும். அடுத்து ஏபிசி பாக்ஸில் வந்து ஒரு 3 நம்பர் மட்டும் கொடுத்துருந்தேன். என்னென்ன நம்பர்னால் 847, 472, 872ங்கிற ஒரு 3 நம்பர் கொடுத்துருந்தேன். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். பாக்ஸ் போடுறது பெட்டர் சாய்ஸுங்கிறது சொல்லியிருந்தேன். அதில் 847ங்கிற நம்பர் வரல நண்பா. ஆனால் 472, 872ங்கிறது ரிசல்ட்டில் லாஸ்ட்டு 30 நாள் ரிசல்ட்டில் ஃபுல் வின்னிங் 2 ரிசல்ட் வந்திருக்கு.
இது மட்டும் இல்லாமல் இந்த நம்பரோட மிக்ஸ் பண்ணது நான் வந்து 84 72 அது மட்டும்தான் கொடுத்தேன். இந்த 87 82 80 அதே போல் 47 42 28 இந்த மாதிரி வந்து நம்பர்ஸ்லாம் நிறைய ரிசல்ட் அடிச்சிருப்பாங்க. சார்ட்டை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அப்போ இந்த மாதம் எப்படி நம்பர்ஸ் வருங்கிறது ஒரு கெஸ்ஸிங்கில் தான் எடுத்திருக்கேன். இந்த நம்பர் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணாததும் உங்கள் விருப்பம் மட்டும்தான். இது நம்ம மாதம் மாதம் கொடுக்குற follow number மட்டும்தான். யாரையும் வந்து கம்பல் பண்ணியோ இல்லை இது கன்ஃபார்ம் நம்பரோ நம்ம வந்து எந்த வீடியோலையும் சொல்கிறது கிடையாது. இந்த மாதிரி நம்பர்ஸ் நம்ம கொடுத்தோம், இந்த நம்பர்ஸ் வந்து ரிசல்ட்டில் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு வீடியோ மட்டும்தான். கணக்கில் இந்த நம்பருக்கு வராது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் எந்த மாதிரி நம்பர் வரும்னு பார்த்தீங்கன்னா 7 3 0 5 இந்த நம்பர் தான் ரிப்பீட்டடாக அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நண்பா. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டாக 7 3 0 5ங்கிற நம்பர் அதிகமாக வரலாங்கிறது என்னுடைய கெஸ்ஸிங்கில் இருக்குது. உங்கள் கணக்கில் வந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு ஏபிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் 73 37 05 50ங்கிற ஒரு 4 நம்பர் மட்டும் எடுத்திருக்கேன். இந்த நம்பரை நீங்கள் வேறு மெத்தேடில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே போல் 70 07 75 57 இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட நம்பர்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம அதிகமாக கொடுக்கல, ஒரு 4 நம்பர் மட்டும் கொடுத்துருக்கோம். அதிகமாக நம்பர் கொடுத்தோம்னா ஃபாலோ பண்ணுற எந்த ஒரு இதுவும் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால தான் நம்ம நம்பர்ஸ் வந்து கம்மியாக கொடுத்துருக்கோம். லாஸ்ட்டாக ஏபிசி பொறுத்த வரைக்கும் 730 305 705 357 அப்படிங்கிற ஒரு 4 நம்பர் மட்டும் எடுத்திருக்கோம். விருப்பம் போல் பாக்ஸ் ப்ளே பண்ணுறது பெட்டராக இருக்குங்கிறது நம்மளுடைய கருத்தாக இருக்குது நண்பா. ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. Thanks to all. நன்றி, வணக்கம்.